அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். நாம் துன்பம் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது தளர்ந்து விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, பொறுமையோடு இருக்க வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. பொறுமையோடு யார் இருக்கிறாரோ அவருடன் தான் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்ய முடியாது. இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீமையை செய்ய நினைத்தாலும் அல்லாஹ் விதித்தாலே தவிர எதுவும் உங்களை அணுகாது. இந்த உலகத்திலே நாம் எந்த ஒரு துன்பத்தை, சோதனையை நாம் அனுபவித்தாலும் அது அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கின்றான் என்ற அந்த சிந்தனை நம்மிடம் வர வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனையோடு அந்த சோதனைகளை பொறுத்து கொண்டு பொறுமையோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவர்களோடு அல்லாஹ் இருப்பான் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இப்போ இந்த பொறுமை என்பது ஒரு முஸ்லிமுக்கு அவசியமானதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு மூமினை பார்த்து, ஒரு இறை நம்பிக்கையாளனை பார்த்து நான் ஆச்சரியப்படுகின்றேன். ஏன் ஆச்சரியப்படுகின்றேன்? அவனுக்கு துன்பம் வந்தாலும் இறைவனிடம் நன்மையை பெற்றுக்கொள்கிறான், அவனுக்கு இன்பம் வந்தாலும் இறைவனிடம் நன்மையை பெற்றுக்கொள்கிறான். துன்பம் வரும் பொழுது அவன் சபூர் செய்து கொள்கிறான், பொறுமையோடு இருந்து அதன் மூலமாக இறைவனிடம் நன்மையை பெறுகிறான். அவனுக்கு இன்பம், சந்தோஷம், அவனுக்கு செழிப்பான வாழ்க்கை வரும் பொழுது இறைவனுக்கு சுக்ர் செய்கிறான், இறைவனுக்கு நன்றி செலுத்தி அதன் மூலமாக இறைவன் நன்மையை பெறுகிறான். அப்போ இந்த உலகத்திலே நமக்கு வரக்கூடிய சோதனையாக இருந்தாலும் சரி, நமக்கு வரக்கூடிய இன்பமாக இருந்தாலும் சரி, அது இறைவன் விதித்ததுதான் என்ற அந்த எண்ணத்தை, அந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிய வைத்து விட்டோம் என்று சொன்னால் நாம் பொறுமையை கையாளலாம். அப்படி பொறுமையை கையாண்டோம் என்று சொன்னால் இறைவன் நம்மோடு இருப்பான் என்பதை உணர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக இறைவன் ஆக்கியருள வேண்டும்.